மூணார் ஆனாச்சால் என்ற இடத்தில் வானுயர ஸ்கை டைனிங் இயந்திரத்தில் பதினைந்து பேர் அடங்கிய சுற்றுலா பயணிகள் சிக்கி தவித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் என்பது சுற்றுலா தலங்கள் நிறைந்த மாவட்டமாகும். தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் சென்று வருகின்றனர். இந்நிலையில் மூணார் ஆனாச்சால் என்ற இடத்தில் தனியாருக்கு சொந்தமான இடத்தில் சுற்றுலா பயணிகளுக்காக வானுயர ஸ்கை டைனிங் என்ற இயந்திரம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் சுற்றுலா பயணிகள் இயற்கை அழகை ரசித்தவாறு குடும்பத்தினருடன் அமர்ந்தவாறு உணவு அருந்தி மகிழ்வது வழக்கமாகும். இதனிடையே சம்பவத்தன்று பதினைந்து பேர் கொண்ட சுற்றுலா பயணிகள் சிலர் ஸ்கை டைனிங் என்ற இயந்திரத்தில் ஏறி இயற்கை அழகை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தரையிறக்க முடியாமல் போனது. இதனால் சுற்றுலா பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் இயந்திர கோளாறை சரி செய்ய ஊழியர்கள் முயன்றனர். ஆனால் அவை தோல்வியில் முடிந்தது. இதற்கிடையே தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டு இயந்திரத்தில் சிக்கி தவித்த ஊழியர்கள் உட்பட பதினைந்து பேரை பத்திரமாக மீட்டனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.